அன்புள்ள சகோதரர்களே, மனிதர்கள் இந்த நான் சொன்ன மேலே சொன்ன மூணு விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் ஆர்வமாக செயல்படக்கூடிய ரகசியங்கள், பிறருடைய நலவு என்ற பெயரில் பேசப்படக்கூடிய தவறுகளாக இருக்கலாம், பிறரை பற்றி பேசக்கூடிய புறம் குறைகளாக இருக்கலாம், தனது அதாவது ரகசியமான பகுதிகளை மறைப்பதாக இருக்கலாம், ஆர்வமாக செயல்படக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்லீஸை பாருங்கள், ஷைத்தானை பாருங்கள், எதில ஆர்வம் காட்ட வேண்டுமோ மறைப்பதில் அதிலே இப்லீஸ் எவ்வளவு பலகீனத்தை ஏற்படுத்துகிறான். அது என்ன? எமக்கும் எமது இறைவனுக்கும் இடையில் இருக்க வேண்டிய நல்ல அமல்கள், வேற யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டிய விஷயம், வேற யாருக்கும் பகிரங்கப்படுத்தாமல் மறைமுகமாகவோ நேரடியாகவோ பகிரங்கப்படுத்தாமல் இருக்க வேண்டிய நல்ல ரகசியங்களை பகிரங்கப்படுத்த வைக்கிறான், சொல்ல வைக்கிறான், எம்மை பேச வைக்கிறான், எம்மை பிறரிடத்திலே அடையாளம் காட்ட வைக்கிறான் என்றால் அழிப்பதில் ஷைத்தான் இப்லீசுடைய தந்திரத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பல விதத்திலே சில நன்மைகளை இரகசியமாக தந்திருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், மனிஸ்ததா ஐயகூன ஐயகூன லக்கும் ஐயகூன லி அஹதிக்கும் ஹிபும் மினல் அமலி ஃபல்யஃஅல். ஒரு அமலிலே ரகசியம் ஒன்றை உங்களில் எவராவது பேண முடியுமாக இருந்தால் அதை செய்யட்டும். யாருக்குமே தெரியாது, மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது, மனைவிக்கு தெரிந்தால் பிள்ளைகளுக்கு தெரியாது, அல்லது பிள்ளைகளுக்கு தெரிந்தால் மனைவிக்கு தெரியாது, அல்லது யாருக்குமே தெரியாத லெவலில் ஒரு அமல் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் மறுமையில உங்களுக்கு ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அதுல நீ இஹ்லாஸாக இருந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு அமலை உங்களுக்கு பாதுகாக்க முடியும் என்றால் அதை செய்யுங்கள், அதை மறைமுகமாக வையுங்கள், காட்டிக்கொள்ள வேண்டாம். முன் அது வார்த்தையில கூட எனக்கு ஒன்று இருக்குது, அல்லாஹ் மறுமை நாளில் வெளிப்படும் என்று கூட என்ன செய்யக்கூடாது, அதை காட்டிக்கொள்ளாத அமைப்பில் நமது செயல்பாடுகள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்றால் இதுல நம்ம எத்தனை பேர் கவனம் எடுக்கிறோம் என்று பாருங்கள். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவருக்கு எப்படி சய்யிஅத்துன் சரீரா ரகசியமான பாவம் இருக்கிறதோ அது போல அதாவது ஹசனத்துன் சரீரா ரகசியமான ஒரு நன்மை இருக்கட்டும். நீங்க எப்படி ஒரு ரகசியமான பாவத்தை வச்சுக்கிறீங்களோ அது போல ரகசியமான ஒரு நன்மை வைக்கட்டும், வைத்துக் கொள்றாங்க இல்ல, அதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம், முயற்சி எடுக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரகசியம் என்பது நம்ம செய்யக்கூடிய அமல் என்று நம்ம தேவையில்லை. உள்ளத்தால் செய்யக்கூடிய சில நல்ல அமல்கள் உண்டு. உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒன்று சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம். ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு பொறுமைக்கான சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம். அவங்க அதுல எல்லாத்திலையும் பொறுத்து வாழக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கலாம். அதே போல ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி மிகப்பெரிய ஒரு சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம். அதுல எல்லா விஷயத்திலையும் அவர் சபர் செய்து போறவராக இருக்கலாம். இதை நீங்கள் அடக்கி கொண்டு உங்களுக்கும் உங்களது இறைவனுக்கு மாத்திரம் இடையில் வைத்துக் கொண்டு போவீர்கள் என்றால் அது மிகப்பெரிய அமல். அது அந்த பொறுமை, அந்த சபர், அந்த குழந்தைகளுக்காக, அந்த குடும்பத்திற்காக, அவருடைய கண்ணியத்திற்காக, மார்க்கத்துக்காக, அவருடைய கண்ணியத்துக்காக, மார்க்கத்திற்காக பொறுக்கக்கூடிய பொறுமை இறைவனிடத்திலே மிகப்பெரிய அமல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை சொல்லுகிற நேரத்தில் சபரின் காரணமாக கிடைத்தது என்று தான் சொல்கிறான்.
இந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்ததே சபரால. அந்த சபர் அங்கலாய்க்க தேவையே இல்லை. என் கணவர் என்னோடு இப்படி நடக்கிறார், என்ன செய்வது? என் மனைவி என்னோடு இப்படி நடக்கிறார், என்ன செய்வது? நாம் ரகசியமா செய்த பாவங்களுக்குரிய சோதனை என்று நினையுங்கள். அதற்காக நீங்கள் பொறுங்கள், அதுக்கு பரிகாரம் என்று நினைத்து அந்த மாதிரி நினைக்கிற நேரத்தில் அது ஒரு பெரிய அமலாக மாறும். யாரிடத்திலும் நம்ம அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் என்ன இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஜுல லா யகூனு லஹு இன்தல்லாஹி மன்சிலா. அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதருக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும், அவனது அமல்கள் அதை கொண்டு போய் சேர்க்காது. அதனால் அல்லாஹ் தஆலா அவனின் வெறுக்கக்கூடியதை கொண்டு அவனை சோதித்துக் கொண்டே இருப்பான். ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலிஹி பிமா யக்ரஹ். அவன் வெறுக்கக்கூடியதை கொண்டு அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருப்பான், அந்த அந்தஸ்தை கொடுக்கின்ற வரைக்கும், அந்த அந்தஸ்துல கொண்டு போய் இவரை சேர்க்கின்ற வரைக்கும் அந்த வெறுப்பான சோதனை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். நீங்க அமல் செய்யக்கூடிய அமல் அங்க போகல, உங்களோட பொறுமை அங்க போய் என்ன செய்யும், உங்களை சேர்த்து விடும். அன்புள்ள சகோதரர்களே, நிறைய பேர் தனிமையிலே இந்த மாதிரி குடும்பங்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு உதவியற்றவராக, ஒரு பொருளாதாரமற்றவராக, ஒரு அதாவது ஒரு ஆதரவு அளிக்காதவராக கருதப்படலாம். அந்த நேரங்கள்ல அங்கலாய்க்க வேண்டாம். என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். உபகாரம் செய்யக்கூடியவர்களுடைய எந்த கூலியையும் அல்லாஹு தஆலா வீணாக்குவது கிடையாது. அல்லாஹு தஆலா வீணாக்குவது கிடையாது. ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கிறார். எந்த மனிதர்களுக்கு அது தெரியாது விட்டாலும் பரவாயில்லை, எவர்களுடைய காதுகளுக்கு அது கேட்காது விட்டால் கேட்க கேட்காததை நலவு என்று நினையுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு செய்த ரஹ்மத் என்று நினையுங்கள். நீங்கள் யாருக்கோ ஒருவருக்கு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து இது போல வீடியோக்கள்லையோ இது போல அதாவது சோசியல் மீடியாக்குள்ளே வராத ஒரு நல்லமல் இருந்தால் அல்லாஹ்வை புகழுங்கள். அல்லாஹ் உங்களை அதில் சோதிக்காத நினைத்து புகழுங்கள். ஏனென்றால் இது சோதனை, அது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அற்புதமான கூலி. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி நினைக்காமல் வெளிப்படுத்தப்படவில்லையே, பக்கத்தில் உள்ளவனுக்கு தெரியாதே, அவனுக்கு தெரியாதே, என்னை அவன் என்ன நினைக்கிறானோ என்ற சிந்தனை எம்மை அளிக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈஜிப்டுடைய அந்த சந்தையிலே விற்கப்படுகிற நேரத்தில் வஷரவுஹு பிஸமனின் பக்ஸின் தராஹிம மஅதூதா வகானு ஃபீஹி மின ஸாஹிதீன், அற்பமான திருகங்களுக்கு விற்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அவர் நபி, அல்லாஹ்விடத்தில் அவர் நபி. அவர் சிறையில் அடைக்கப்படுகிற நேரத்தில் அவர் அல்லாஹ்விடத்திலே நபி. அதை பற்றி எந்த ஒரு சஞ்சலம் அவர் அடையவில்லை. காரணம், அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய அந்தஸ்து தான் நமக்கு அந்தஸ்து. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதர் வந்து தொழுகிறார், அழுகிறார், பள்ளி வாயிலே தொடர்ந்து தொழுகிறார், அழுகிறார். அவர் சொல்கிறார், லவ்கான ஹாதா ஃபீ பைத்திக யா ஃபுலான், மனிதரே, இந்த செயல்பாடு உங்கள் வீட்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும், இந்த செயல்பாடு இந்த வீட்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார். இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி. அல்லாஹு தாலா இறையச்சத்தோடு மறைந்து அதே போல போதும் என்ற மனப்பான்மையோடு வாழக்கூடிய அடியார்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று சொல்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, ஹஃபி மறைந்து வாழக்கூடிய மனிதன். அப்படி என்றால் எமது வாழ்க்கை மூணு தரமாக பிரிகிறது. ஒன்று, தனிமையில் உள்ள வாழ்வை விட வெளிரங்கமான அமல்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமல்கள். இது நம்ம ஈமானிலே குறைபாடு உள்ளவர் என்பதற்கான ஆதாரம். அதே போல தனிமையும் பகிரங்கமும் சமமாக இருக்கக்கூடிய நிலை, இது ஈமானில் நாம் ஒரு தரமானவர்கள் என்பதற்கான ஆதாரம். ஆனால் பகிரங்கத்தை விட எவரது ரகசிய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதோ, எவரது ரகசிய வாழ்க்கை உச்சகட்டமாக இருக்கிறதோ, எவரது ரகசிய வாழ்க்கை, மக்கள் சொல்ற அவ்வளவு பெரிய சுன்னத்து அவருக்கு இல்லை, அவ்வளவு பெரிய அவர் சுன்னத்தான நோன்புகள் இல்லை, பெரிய தர்மங்கள் இல்லை, ஆனால் உண்மையில் அவர் தர்மசாலி, உண்மையில் அவர் தக்வா உள்ளவர், உண்மையில் அவர் மிகவும் சுன்னத்து தொழக்கூடியவராக இருந்தால் இதுதான் சிறப்பான நிலை. அதைத்தான் அந்த ஹதீஸ் சொல்லுகிறது. யுஹிப்புல் அப்த தகி அல் ஹஃபி அல் கனி. அல் ஹஃபி என்றால் மறைந்து வாழக்கூடிய நிலையில் இருக்கிறவர். அவர் வந்தால் அவர் வந்தாராண்டி யாரும் கேட்க மாட்டார்கள், அவர் வரவில்லை என்றால் அவர் ஏன் வரவில்லை என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அதாவது அவர்களை நீங்க ருப்ப அஷ்ஹத ருப்ப அஷ்ஹத மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. எத்தனையோ பேர் உங்களோட வீட்டு வாசல்கள்ல பரட்டை தலை கோலத்தோடு வருவார்கள், நீங்க விரட்டிடுவீங்க அவருடைய கோலத்தை பார்த்து. ஆனால் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது நடந்தே தீரும் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவேற்றி வைப்பான். தோற்றங்கள்ல அவங்க உங்கள்கிட்ட மரியாதையற்றவர்கள், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உயர்ந்தவர்கள்.